இந்த நடிகர் விஜய் வந்து கம்யூனிசத்தை பத்தி ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு, உன் பசி தீர்ந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுற அடுத்த இட்லி இன்னொருத்தனுக்கு சொந்தமானது, இதான் கம்யூனிசம். ஏன் சுருக்கமா முடிச்சிட்டாரு. ஆனா அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை வளர்க்கறதுக்கு உண்டியல் கொடுக்குவாங்க தெரியுமா? அதான் திரள் நிதி. அந்த திரள் நிதியை மக்கள் அதிகமா கூடக்கூடிய இடத்துல கம்யூனிஸ்ட் துண்டை போட்டுக்கிட்டு உண்டியல் குலுக்கிக்கிட்டே உட்கார்ந்துருப்பாங்க. அந்த இடத்துல மக்கள் உண்டியல்ல காசு போடுவாங்க. அந்த காசை வச்சுதான் கம்யூனிஸ்ட் கட்சியை உலகம் பூரா போய் சேர்ந்தது. ஏன்னா எளிய மக்களின் கட்சி, அவங்கள்ட்ட காசு கிடையாது. அவங்க உண்டியல் குலுக்கித்தான் கட்சி நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருந்து பண்ணாங்க. அதைத்தான் இன்னைக்கு டெக்னாலஜி முறையில இணையதளம் மூலமாக திரள் நிதி வசூல் பண்ணி நாம் தமிழர் கட்சி நடத்துது. இது தெரியாத தற்குறி லயோலா மணி தவெக நிர்வாகிகள். தற்குறிடா டேய், ஒன்னா நம்பர் தற்குறி. எல்லாத்தையும் தளபதி சுருக்கமாவே சொல்லி கொடுத்ததுனாலயே இவங்களுக்கு வந்து எது பேசினாலும் புரியாது. இப்ப எதுனாலும் இப்ப கம்யூனிசம்னா இட்லி பசி, அதான் அதான் கம்யூனிசம். அடுத்து தற்சார்பு பொருளாதாரம். ஒரு பணக்காரன் யூஸ் பண்ற காண்டம்ல ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் வேணும்னா ஒரு ஏழை குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில ஸ்ட்ராபெரியை நினைச்சு பார்க்க முடியுமா? எளிய மக்களுக்கு கிடைக்காமல் போன பொருளாதாரத்தை சுருக்கமாக சொல்லி முடித்து விட்டார். தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து ஜாதியை ஒழிச்சிட்டாரு விஜய். எப்படி ஜாதியை ஒழிச்சிட்டாரு? ஏய், உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட கோபமே வரல. விஜய் ரசிகர்களெல்லாம் பார்த்தா. பாதிக்கப்படுறது யாரு? சாதாரண அடிமட்ட தொண்டனா இருக்கக்கூடிய ஒரு ஏழை தான் பாதிக்கப்படுவான். பணம் வாங்கி கொண்டுதான் பொறுப்பு போடப்படுது. பணம் வாங்கிட்டு தானே பொறுப்பு போடுறாங்க. பணத்தை கொடுத்து பொறுப்பு வாங்கின ஒருத்தன் அந்த பொறுப்பை வச்சுக்கிட்டு அதிகமா பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்பானா, மக்களுக்கு பணி செய்யணும்னு நினைப்பானா? அதிகமா பணம் செலவு பண்ணி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று வந்த விஜய், பிரசாந்த் கிஷோருக்குலாம் பல கோடி கொடுத்தாகணும். அப்படி செலவு பண்ணிட்டு ஆட்சி கட்டளைக்கு வந்துட்டாருன்னா விஜய் மக்களுக்கு பணி செய்யணும்னு நினைப்பாரா, போட்ட பணத்தை கூடுதலா சம்பாதிக்கணும்னு நினைப்பாரா? கொஞ்சமாவது பகுத்தறிவு பகுத்தறிவுங்கிறீங்க, பகுத்தறிவை கொஞ்சமாவது பயன்படுத்துங்கிறது என்னுடைய கோரிக்கையா இருக்கு. தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது. இந்த ஒரு வசனத்தை கேட்டவுடன் யார் யாருக்கெல்லாம் கோபம் வருகிறதோ அவர்களெல்லாம் தத்துவம் இல்லாத தற்குறிகள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த ஒரு வசனத்தை எளிமையா சொல்லணும் அப்படின்னா, கொள்கை இல்லாத நடிகர்கள் கூமுட்டைகளை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது. எங்களுடைய பகுத்தறிவு கொள்கை, எங்களுடைய வழிகாட்டி பெரியார் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னப்பா உன் பகுத்தறிவு, வாப்பா நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், கொஞ்சம் சொல்லிட்டு போப்பா அப்படின்னு சொன்னா பதில் இருக்காது. அறுபத்தி ஒன்பது படம் நடிச்ச ஒரு சினிமா நடிகரை நீ நடிகர்னு சொல்லுவியா, தலைவர்னு சொல்லுவியா? உன் பகுத்தறிவை கொஞ்சம் யூஸ் பண்ண இந்த இடத்துல நான் யாரை தெரியுமா தலைவர்னு சொல்லுவேன்? இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி ஒன்பது ஆண்டுகள் சிறைப்பட்ட ஐயா முத்துராமலிங்க தேவரை தலைவர்னு சொல்லுவேன். ஐயா கக்கன் அவர்களை தலைவர்னு சொல்லுவேன். ஐயா நல்லக்கண்ணு அவர்களை தலைவர்னு சொல்லுவேன். காமராஜர் ஐயாவை தலைவர்னு சொல்லுவேன். நீங்க அறுபத்தி ஒன்பது படம் நடிச்ச ஒரு சினிமா நடிகரே அவரை நாங்க நடிகர்னு சொல்றோம், நீ தலைவர்னு சொல்ற. இதுதான் உன் பகுத்தறிவு வெங்காயமா?
திரள் நிதியை கிண்டல் அடிச்சு இந்த லொயோலோ மணியா லயோலா மணியா அவர்லாம் பதிவு போடுறாரு. திரள் நிதியில் சம்பாதிப்பதற்கும் உழைத்து சம்பாதிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. திரள் நிதியால் கொழுத்து போன உங்களுக்கு எங்களை விமர்சிக்க என்ன அருகதை இருக்கு? திரள் நிதினா என்னன்னு தெரியுமா? கடந்த காலத்துல எந்தெந்த கட்சிகள் எல்லாம் திரள் நிதி வாங்கி கட்சியை நடத்தியிருக்காங்கிறது தெரியுமா? திரள் நிதி வாங்குறது முதல்ல தப்பாடா? வெங்காயம் கூமுட்டையா நீனு? ஒரு படத்துக்கு நூறு ரூபா டிக்கெட் ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குறது தாண்டா தப்பு. உன் தலைவனுக்கு எத்தனை கோடி சம்பளம்? அதை பெருமையா உனக்கு பீத்தி பண்ணுங்க. என் தலைவன் நூத்தம்பது கோடி வாங்குறான். உன் தலைவன் நூத்தம்பது கோடி வாங்குறானே, அந்த நூத்தம்பது கோடி யார்கிட்ட இருந்து வசூல் பண்ணுவான்? ஒன் டென் தான். எளிய மக்கள்கிட்ட நூறு ரூபா டிக்கெட் ஆயிரத்தி ஐநூறுவான்னு வசூல் பண்ணுவான். இது பெரிய ஊழல். இது ஒரு மெகா ஊழல் செய்த ஒரு ஊழல்வாதி விஜய். உங்களுக்கு எங்களை விமர்சிக்க ஏதாவது தகுதி இருக்கா? என்ன நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு கொள்கை இல்லாத குழப்பவாதி ஒரு கூமுட்டையை கொண்டு வந்து தலைவன் வச்சுக்கிட்டு இங்க வந்து யாரை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அண்ணன் சீமான் என்ன தப்பா பேசிட்டாரு? பணக்கொழுப்பு. ஆமா, அது உண்மைதானே சொன்னாரு. திமுக மாதிரி மெகா ஊழல் செய்த ஒரு கட்சி, அவங்க வச்சு ஸ்ட்ராட்டஜிஸ்டை வச்சு அவங்க காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த அதே ஆளை உங்களாலேயும் இன்னைக்கு கூட்டிட்டு வர முடியுதுன்னா ஏது இவ்வளவு பணம்? லாட்டரி மார்டின் கொடுத்தாரா இல்ல ஆதவர்ஜுனா கொடுத்தாரா? அந்த இதை தானே கேட்கிறோம், சரியா தானே கேட்கிறோம். அதுக்கு சரியான கருத்து இருந்தா பதில் சொல்லுங்க. இந்த கொள்கை இல்லாத தற்குறிகள் மாதிரி கூமுட்டை மாதிரி சொல்லிட்டு இருக்காதீங்க. இது வந்து முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது. அநாகரிக அரசியல், ஜேசிபியில தூக்குல தொங்குற மாதிரி தொங்கிக்கிட்டு போறது, இதான் பகுத்தறிவு. அப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா பூ எடுத்துட்டு வந்து கொட்டுறது, இது என்னமோ பெருசா புடுங்கிட்ட மாதிரியும் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி இப்ப விடுதலை வாங்கி கொடுத்துட்ட மாதிரியும் பூவெல்லாம் எடுத்துட்டு வந்து இதுல கொட்டுறது. இதுல மாநில கொள்கை பரப்பு செயலாளராக ஒருத்தர், அவர் என்னமோ என்னங்கடா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதான் அரசியல் அவங்களுக்கு. அவன் என்ன பண்ணானோ அதே தான் நீனும் பண்ற. திமுக ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்தா அதே தான் நீனும் கூப்பிட்டு வந்திருக்கிற. உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது, பின் பிற்காலத்துல ஊழலுக்கு தான் வழிவகுக்கும். காசு வாங்கிக்கிட்டு மாவட்ட செயலாளர் போஸ்டிங் போடுறது, எல்லாத்துக்கும் காசு வாங்கிக்கிட்டு இப்ப பிரசாந்த் கிஷோருக்கு இவ்வளவு செலவு பண்றீங்க. அந்த செலவு பண்ண காசை எதுல இருந்து எடுப்பீங்க? எதுல இருந்து எடுப்பீங்க? அடுத்து கனிம வள கொள்ளைய பண்ணுவீங்க, நீங்க வந்து அதே தான் பண்ணுவீங்க. மதுக்கடைகளை நீங்க தான் நடத்துவீங்க இப்ப ஆட்சிக்கு வந்துட்டா. அதுதானே உங்க திட்டம். இப்ப மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது தாவேக்காவினுடைய எண்ணமே கிடையாது போல. அதுக்கு தான் சொல்றது, இந்த சினிமா காரணங்களை நம்பக்கூடாது. அதாவது சினிமாவில வந்த உடனே முதலமைச்சர் ஆகணும்னு துடிக்கிறாங்க பாரு, அவங்கள நம்பக்கூடாது. முதல்ல வாங்க, களத்துல மக்களை சந்திங்க, முதல்ல எஜுகேட் பண்ணுங்க. எங்க தளபதிக்கு இவ்வளவு கூட்டம் வந்துருச்சு, நாங்க தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லி பீத்திக்கிட்டு திரியுறீங்க திரியிறாங்க, இன்னமும் திரியிறாங்க. ஏன்னா அவங்களுடைய மனநிலை அப்படிதான் இருக்கு. ஆனா பத்து விழுக்காடு ஓட்டு கூட வாங்க முடியாது நம்மளால அப்படிங்கறது அவர்களுக்கு புரியவே மாட்டேங்குது. ஒரு நாள் கூட்டத்தை பார்த்தோன்னே இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க, பாத்தியா எவ்வளவு கூட்டம்னு. ஒண்ணு சொல்லிக்கிறேன், கூத்தடிப்பதற்கும் கூத்தாடிகளை பார்ப்பதற்கும் கூட்டம் கூடுவது சாதாரணம் தான். மெரினா பீச்சில் இந்த ஏரோப்ளைன் எல்லாம் வச்சுக்கிட்டு விமான சாகசம் காட்டினாங்களே, அங்க கூட தான் அவ்வளவு கூட்டம் கூடுனுச்சு. அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது. பரந்தூர்ல விமான நிலையம் கட்டக்கூடாதுன்னு போராட போறாரு விஜய். போராட்ட காலத்துக்கு வந்தவனுக்கு என்னத்துக்கு செல்ஃபி மாதிரி எடுக்கிறீங்க, செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஓடுறீங்க, பின்னாடியே ஓடுறீங்க. ஒருத்தன் வண்டியில போய் அந்த இதுக்குள்ள வாக்கியாக்குள்ள விட்டு உழுவுறான், மரத்து மேல ஏறாத நண்பா இறங்கு நண்பாங்கிறீங்க. என்னங்கடா நீங்க பண்றது அரசியலே கிடையாதுங்கிற. இது அரசியலே கிடையாது. உங்களுக்கு முதல்ல அரசியல்னா என்னன்னே தெரியல. முதல்ல கருப்பி தலைவன் ஒரு இடத்துக்கு வரானா அந்த வாங்க வரக்கூடிய இடத்துல ஒழுங்கு நடவடிக்கை செய்யறது, அந்த இடத்துல ஒரு பொறுப்பாளரா நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு தொண்டனுமே பொறுப்பாளரா செயல்படணும். அதை விட்டுட்டு மரத்து மேல ஏறுறீங்க, செல்ஃபி எடுக்கிறதுக்கு தான் செல்ஃபி எப்படியாவது ஒரு போட்டோ எடுத்து அது ஸ்டேட்டஸ்ல போட்டுடணும். அதுதான் உங்களுக்கு நோக்கமா இருக்க ஒழிய வேற எந்த நோக்கமும் கிடையாது, தத்துவமும் கிடையாது. இவங்களுக்கெல்லாம் எதிர்த்து நம்ம அரசியல் பேச வேண்டிய, இவங்களுக்கெல்லாம் வந்து அரசியல் ரீதியா கருத்தியல் ரீதியா பதில் சொல்லணும்னு தோணலை நமக்கு. ஏன்னா தத்துவம் இல்லாத தலைவர்கள் உருவாக்கிய ரசிக குஞ்சுகள். இந்த ரசிக குஞ்சுகளுக்கெல்லாம் நம்ம என்ன பேசினாலும் புரியாது. அவனுக்கு தெரிஞ்சது ஆபாசமா அரசியல் பேசுறது. அதாவது அரசியல் கிடையாது, அது ஏதோ திட்டுறது. என் தளபதியை பத்தி உனக்கு என்ன தெரியும், என் தளபதி வராரு அவங்களுக்கு ஆப்பு வைக்க, என் தளபதியை பார்த்து எல்லாம் பயந்துட்டாங்க, இதை தான் அவனுக்கு பேசுறானுங்களே ஒழிய அரசியல் ரீதியா கருத்தியல் ரீதியா ஒருத்தனும் பேசி நான் பார்த்தது இல்லை தமிழக வெற்றி கழகத்துல. ஏன்னா இங்க ஒண்ணுமே இல்லை மண்டக்குள்ள. விஜய் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. அவரை அரசியலுக்கு வர வரைக்கும், முதல் மாநாடு நடத்துற வரைக்கும் நாங்க தான் அதிகமா வரவேற்றோம். விஜய் அவர்கள் வராரு, வரட்டும், சந்தோஷம்னு வரவேற்ற கும்பல் நாம் தமிழர் கட்சி தான். அதுக்கப்புறம் தான் விமர்சிக்க ஆரம்பிச்சோம். முதல் மாநாட்டிலேயே கேலி கிண்டல் அடிக்கிறது, கொள்கையை குழப்பமா சொல்லும் போதுதான் ஆஹா இது ஒண்ணும் தேராது போல, இது கொள்கை இல்ல கூமுட்டை அப்படின்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க விமர்சிக்கவே ஆரம்பிச்சோம். ஒரு தலைவனுக்கான தகுதி இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல என்னன்னு சொல்லட்டுமா? மக்களோடு மக்களா ஒரு பத்து ஆண்டுகளாவது நின்றுக்கணும், பல வழக்குகளை வாங்கியிருக்கணும், சிறைப்பட்டிருக்கணும். இதுதான் ஒரு தலைவனுக்கான தகுதி. ஏன்னா இந்த மண்ணுல ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஊழலை எதிர்த்து நீ பேசும்போது கண்டிப்பா உன் மேல வழக்கு வரும். அப்போ உன் மேல வழக்கே வரலன்னா நீ அதை எதிர்த்து பேசவே இல்லைன்னு அர்த்தம். அவனோட சமரசம் செஞ்சுக்கிட்டு ஏதோ இருக்குன்னு அர்த்தம். சிறைப்பட்டிருக்கணும். குறைஞ்சது நூறு வழக்காவது இருந்தாதான் தலைவனுக்கான தகுதி இருக்கு. அது நான் சொல்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல. பத்து ஆண்டுகள் களத்துல ஒருத்தன் நிக்கிறானா அவன் மேல உண்மையா நின்றுருந்தானா நூறு வழக்காவது இருக்கும். சாதாரணமா யூடியூப்ல பேசக்கூடிய நபர்கள் மீது பத்து வழக்குகள் இருக்கு, நான் உட்பட. அப்படின்னா பாத்துக்கோங்க, யாரு மக்களுக்கான தலைவர் என்று நீங்க தான் முடிவு செய்யணும். பகுத்தறிவை பயன்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. சும்மா பகுத்தறிவுன்னு வாயில சொன்னா மட்டும் போதாது, கத்திரிக்காய்னு பேப்பர்ல எழுதினா மட்டும் போதாது. விதையை நடணும், அப்புறம் தண்ணி ஊற்றணும், அதை பராமரிக்கணும், அப்புறம் தான் கத்திரிக்காய் விளையும். அதே மாதிரி பகுத்தறிவுன்னு சொன்னா மட்டும் போதாது. பகுத்தறிவுனா என்ன, அதை பகுத்து அறிஞ்சு அந்த பகுத்தறிவு இந்த மூளையை கொஞ்சம் பயன்படுத்தி பண்ணணுங்கிறதே என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.